மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா? காலையும் சிறந்த காலை.
கமிட்டி சார்பாக மேடை பெறப்பட்டிருக்கிறது.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா? வெளியில வாயா.
அந்த காலம் கொடுத்து மனுஷன் தயவு செய்து விழா கமிட்டி இந்த சிறப்பு கொஞ்சம் இடம் கொடுங்க, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. விழா சிறப்பு இடம் கொடுத்து கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. அருமையான நண்பர்கள் எம்எல்ஏ கட்சியாக ஸ்டேஜ் கொஞ்சம் அமர்ந்து தயவு செய்து சிறப்பு ரசிகர்கள் கீழே இருந்துங்க. தயவு செய்து கொஞ்சம் விழா கமிட்டி கொஞ்சம் அப்புறப்படுத்துங்க மேடையில. தற்சமயம் மிகச் சிறப்பான முறையில் மிக துடிப்புடன் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை.
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவுக்கு அழைப்பில் சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கொட்டாம்பட்டியுடைய ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழக கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் வீரன் எஸ் கிருஷ்ணமூர்த்தி அவர்களை விழா கமிட்டியாளர் சார்பாக வருக வருக என்று அழைக்கின்றார்.
வண்டியூர் ஊராட்சி ராமசாமி நினைவாக முத்து குமார் அவர்களும் சிறப்பான காலை. அந்த காலை குறித்து பரிசகமும் சிறுகுடி நாடு சேவர் நினைவாக சரவணன் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் திருவாரூர் சின்ன மன்னன் அவரது காலை. அந்த காலை அடுப்பதற்கு சிறுகுடி நாடு வந்து நினைவுக்குள் வீரரா தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு என்பது அழைக்கிறார்.
இந்த மேடைக்கு மேடைக்கு தள்ளி இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக வெள்ளி நாணயம், மணப்பட்டி முத்துமணி சார்பாக வெள்ளி நாணயம், கீழ் மூக்கன் சார்பாக வெள்ளி நாணயம், அரசு அழைப்பன் மற்றும் அரசு உரிமையாளர் மோகன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டு 5000 வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அஞ்சிநகரத்தை சேர்ந்த ராமசேர்வை நினைவாக குமார் அவரது காலை. அந்த காலை அடுத்தவருக்கு சிறுகுடியை சேர்ந்த சேவை நினைவு நினைவாக சடைப்பட்டி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் திருவாரூரை சேர்ந்த மன்னன் அவரது காலை. அந்த காலை எடுப்பதற்கு சிறுகுடி நாடு வந்து நினைவுக்குழு இருக்கிறார். அதனைத் தொடர்ந்து மதுரை மாவட்டம் கொத்தனார்பேட்டை சேர்ந்த ASR கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது காலை.
அந்த காலை அடுப்பதற்கு MPP Mutharamman குழு வீரர்கள். அதனைத் தொடர்ந்து மதுரை மாவட்டம் கீழயூரை சேர்ந்த சூரசந்திர முத்து கணேஷ், கீழயூரை சேர்ந்த வீரத்தமிழச்சி முத்துக்காலை அவரது காலை. அந்த காலை அடுப்பதற்கு சிறுகுடி நாடு மேலவளவு கருப்பன் குழு வீரர்கள். அதனைத் தொடர்ந்து மல்லாக்கோட்டை ஏசிய சுந்தர் அவரது காலை. அந்த காலை அடுப்பதற்கு திண்டுக்கல் மாவட்டம் செவிப்பட்டி குன்னத்தூர் குழு வீரர் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் மனிதத்துறை அமைச்சர் பி. மூர்த்தி அவர்கள் சார்பாக மாவட்ட பிரதிநிதி மணப்பட்டி சி. கண்ணன் சார்பாக 502 வழங்க பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அருமையான நண்பர்கள் நண்பர்களாக காட்சியாக கண்களுக்கு விருந்து கொடுக்கிறதாக விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை வஞ்சிநகரை சேர்ந்த ராமசாமி நினைவாக குமார் அவர்களது சிறப்பான காலை. அந்த காலை கொடுத்த பரிசுகளும் ரெண்டு செல்லும் ஒரே நோக்கத்தோடு சிறுவூர் நாடு சேவர் நினைவாக சடையம்பட்டி நண்பர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். பரிசுத்தை வெல்வதற்கு சிறப்பான காலையா சிறப்புமிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறப்பான காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்புமிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பான மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சேரும் சிறுகுடி நாடு மதுரை மாவட்ட மேலநாட்டு வஞ்சிநகரம் ஊராட்சி தேத்தாம்பட்டி மணப்பட்டி மண்ணிராஜா மாடுபிடி வீரர்கள் மற்றும் இளைஞர்கள் கிராம பொதுமக்களால் நடத்தப்படுகின்ற 5ஆம் ஆண்டு இந்த மாபெரும் வடமாடு திருவிழா தற்சமயம் கம்பீர தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை வஞ்சிநகரத்தை சேர்ந்த ராமசாமி நினைவாக குமார் அவர்களது சிறப்பான காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசு வெல்வோம் ரெண்டு செல்லும் ஒரே நோக்கத்தோடு சேலம் சிறுகுடி நாடு சேவர் நினைவாக சடையம்பட்டி நண்பர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். பரிசுத்தை வெல்வதற்கு சிறப்பான காலையா சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா? அரங்கம் இருக்கின்ற காலைக்கு பெருமை சேர்க்கிறா? அரங்கம் இருக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்க்கிறா? போட்டியோ இதுலையா போட்டு பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கைதட்டுங்கள், தூக்கி வருங்கள் வீரர்களே. மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்தது என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். சிறப்பான காலையா சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறார். காஞ்சிநகரம் ராமசாமி நினைவாக குமார் அவர்கள் காலை கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் நாங்கள் எப்படி பிடித்து பரிசு வெல்வோம் என்று சொல்லக்கூடிய ஒரே நோக்கத்தோடு சேலம் சிறுவனோடு சேவர் நினைவாக சடையம்பட்டி நண்பர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். பரிசுத்தை வெல்வதற்கு சிறப்பான வேலையா சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா? மேலும் இந்த மாட்டிற்கு மான்மார்பட்டி சேலம் பெரியவர்கள் குடும்பத்தார் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆற்றலை சிறப்பு பரிசுகளும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை வெல்வதற்கு சிறப்பான காலையா சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா? போட்டி தான் இப்படியா போட்டி இந்த வீர விளையாட்டை மீட்டெடுப்பதற்காக வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என்று இரவுகள் பாராமல் போராட்டத்தில் ஈடுபட்ட அத்தனை கல்லூரி மாணவ மாணவர்களுக்கும் அந்த கல்லூரி மாணவ மாணவிகளை இரவுகள் பார்க்காமல் போராட்டத்திற்கு அனுப்பி வைத்த அத்தனை தாய் தந்தையர்களுக்கு கோடான கோடி நன்றி தெரிவிக்கும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மாணவர் படமாக தெரியா அழைப்பு நேற்று இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியினை சிறப்பு பெற்று அறிவிக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கொட்டாம்பட்டி கிழக்கு ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் திரு எஸ். கிருஷ்ணமூர்த்தி அவர்களை விழா கமிட்டி சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறார். அழைப்பு ஏற்று இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியை சிறப்பு பெற்று வருகின்ற கொட்டாம்பட்டி கிழக்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒன்றிய கழக செயலாளர் திரு எஸ். கிருஷ்ணமூர்த்தி அவர்களை விழா கமிட்டி சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறார். இந்த மாநில சிறப்பு கச்சராம்பட்டி ஊராட்சி மன்றத்துடைய துணைத் தலைவர் ஆறுமன்பட்டி மைவர் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்கக்கூடிய பரிசு தொகை வெல்வதற்கு சிறப்பான காலையா சிறப்பு மிக்க மாடு பிடித்திருக்கிறார். வேறு பரிசு விழா கமிட்டி தவிர தயவுசெய்து எல்லாம் கீழே இறங்குங்க. மேலே பாஞ்சாலே கொஞ்சம் ஒத்துழைப்புங்க. காவல்துறை அண்ணன் குமார் வந்து அப்புறம் மேலே இருக்காங்களா சொன்ன கேட்க மாட்டாங்க. சிறப்பு உரிமையாளருக்கு வழிவிட்டு கொஞ்சம் ஒத்துழைப்புங்க. மேலே கூட்டம் வாங்க. அழைப்பு இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய கழக செயலாளர் கொட்டாம்பட்டி கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு ஒரே போட்டு செலுத்தப்படுகிறது. மேலே இருக்கிற தேசத்துக்கு வெளியேற்றுங்க. சிறப்பு உரிமையாளருக்கு எல்லாம் மட்டும் கொஞ்சம் ஒத்துழைப்பு கீழே இறங்க போடலாம். கேளுங்க. பரிசுத்தை உருவாக்க வஞ்சிரம் ராமசாமி நினைவாக குமார் அவர்களது காலையா சேலம் செல்வர்கள் சேவர் நினைவாக சபைப்பட்டி நண்பர்களுக்கு பெருமை போட்டி இதெல்லாம் போட்டு பரிசு சிறப்பான காலையா சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா? காலையும் சிறப்பான காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வரமாறு என்றாலே அன்று முதல் வீரர்கள் தனி சிறப்பு பெற்ற சரவணப்பட்டி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். வாஞ்சிநகரம் ராமகிருஷ்ணன் நினைவாக குமார் அவர்கள் காலையும் கம்பீரமான தோற்றத்தோடு வளம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காலை நாங்கள் எப்படி கொடுத்து பரிசு வெல்வோம் என்று சொல்லப்பட்ட ஒரே நோக்கத்தோடு வருமானம் என்றாலே வாழ்வு என்றாலே ஆண்டு முதல் இன்று வரை தனி சிறப்பு பெற்ற செருகுடி நாடு சோழ நிர்வாக தலைவர்பட்டி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசு வெல்வதற்கு சிறப்பான காலையா சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா? போட்டினா இதெல்லாம் போட்டி. காலையும் சிறப்பான காலை, மாடுபிடி வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது காலை உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த பரிசு வெல்வதற்கு நேரங்கள் ஒதுங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வீரர்களே மாட்டினுடைய உரிமையாளர்களை மாடு களம் அமைக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் திருவாரூரை சேர்ந்த மதன் அவரது காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கூறி வைக்கிறார்கள். அந்த காலை எடுப்பதற்கு சிறுகுடி நாடு ரொம்ப நினைவு வீரர்களா தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கூறி வைக்கிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. மதுரை மாவட்டம் சேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக வடமாடு புகழ் மணப்பட்டியை சேர்ந்த பன்னீராஜா மாடுபிடி குழு வீரர்கள் சார்பாக 5ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய 4வது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் மிக சிறப்பான முறையிலே களம் கண்டுள்ள காலை மதுரை மாவட்டம் வஞ்சிநகரத்தைச் சேர்ந்த ராமசேர்வை நினைவாக குமார் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக கொட்டப்பட்டி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கிளைக்கோட்டை கழகத்துடைய செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் பி மூர்த்தி அவர்கள் சார்பாக மாவட்ட பிரதிநிதி மாணப்பட்டி கண்ணன் சார்பாக 501, சாமிப்பட்டி தேவேந்திரன் ஆட்சியாளர் சார்பாக 701, கத்திராயப்பட்டி ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அருமன்பட்டி மயிலன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கீழத்தட்டப்பட்டி மூக்கன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், அரசு அழகப்பன் சார்பாக அரசு உரிமையாளர் முருகன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், கொட்டாம்பட்டி வார்டு முன்னேற்ற கழகத்துடைய கிழக்கு ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் போலீஸ் கிருஷ்ணமூர்த்தி சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளும் வெள்ளி நாணயங்களும் விழாக்குழு வழங்கக்கூடிய பரிசுகளை ஒன்றல்ல இரண்டல்ல 501 வெல்வதற்கு வஞ்சிநகரம் மேலும் தொழிலதிபர் அட்டப்பட்டி குமார் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் வெள்ளி நாணயங்களையும் மேலும் மாணப்பட்டி முத்துப்பாண்டியன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் பரிசுகளை குவிந்த வண்ணம் உள்ளது. சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்கியிருக்கின்ற பரிசுகளை வெல்வதற்கு வஞ்சிநகரம் ராமசாமி நினைவாக குமார் அவர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா? சேலம் சிறுகுடி நாடு சேகர் நினைவாக சரவணன் நண்பர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா? ஓட்டினா எதிராக பரிசுகளை வெல்வதற்கு காரணமா காலையா சிறப்பான காலையா சிறப்பு மிக்க மாணவர்கள் அவருக்கு பெருமை சேர்க்கிறதா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகவரித்துறை அமைச்சர் பி. மூர்த்தி அவர்கள் சார்பாக மாவட்ட பிரதிநிதி சர்ஜூட் கீழே உட்காந்துருங்க தம்பி, சர்ஜூட் கீழே உட்காந்துருங்க, பக்கத்துல என்ன பண்ணுங்க, சர்ஜூட் கீழே உட்காந்துருங்க, தம்பி கேட்ட பண்ணுங்க. பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் பி. மூர்த்தி அவர்கள் சார்பாக மாவட்ட பிரதிநிதி மாணவர்கள் கண்ணன் சார்பாக ஐந்து கத்திராம ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அருணாச்சல மேயர் சார்பாக ஐந்து பழனிக்கு தாசியாளி தெய்வம் சார்பாக ஐந்து, கொட்டாம்பட்டி கிழக்கு ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், அட்டப்பட்டி தொழிலதிபர் அருண் குமார் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், மலப்பட்டி முத்து பண்டிகை சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், கீழத்தப்பட்டி மூக்கன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், அரசு உரிமையாளர் அழகப்பன் மற்றும் அரசு உரிமையாளர் முருகன் சார்பாக தமிழ் கீழே உட்கார்றாங்க, தமிழ் கீழே உட்கார்றாங்க. கீழே மூக்கன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அருமையான நிகழ்ச்சி தமிழ்நாடு வருமான வரித்துறையினுடைய விருது பெற்று நடக்குது. 20 நிமிடம் காலம் என்பது விழா கமிட்டி சார்பாக மேலே தெரிவித்திருக்கிறார். போட்டியிலே உதவியாக பரிசுத்தை எல்லாருக்கும் சிறப்பான காலம்
தம்பி, அவர் காயமா தம்பி
சொல்லி தருங்க, சொல்லி தருங்கப்பா. பரிசுத்தை எல்லாருக்கும் சிறப்பான காலமா சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா. தமிழ் எல்லாரும் பரிசுத்தை எல்லாருக்கும் நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
காலை இதுலையா காலை எங்க பரிசுகளை வெல்வதற்கு காலையா காலையா வஞ்சி நகரத்துக்கு பெருமை சேர்த்துவா, பழைய பட்டிக்கு பெருமை சேர்த்துவா, காலையா காலையா வீரர்களே பரிசுகளை வெல்வதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்கள்.
தம்பி இல்ல சக்தி உள்ள இறங்கியாச்சா?
வீரர்களே
இல்ல வரல வரல இறங்கிதான்.
பரிசுகளை வெல்வதற்கு கடைசி 5 நிமிடம். சோழக்குடி டாக்டர் செந்தில் அவர்களை விழா கமிட்டி சார்பாக வருக வருக என்பவர் வருகிறார்.
தம்பி மத்தெல்லாம் உட்காருங்க.
சோழக்குடி டாக்டர் செந்தில் அவர்களை விழா கமிட்டி சார்பாக வருக வருக என்பவர் வருகிறார்.
சமயம் சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே களம் கொண்டுள்ள காலை மதுரை மாவட்டம் வஞ்சி நகரத்தை சேர்ந்த ராமசேர்வை நினைவாக குமார் அவர்கள் கம்பீரமான தோற்றத்தோடு
துறை செல்வன் ஊராட்சி மன்ற தலைவர் சார்பாக 1001 சிறப்பு பரிசு காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் விழா கமிட்டி வழங்கும் பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல 5001 பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறாரா? தம்பி மத்தால உட்காருங்க கீழே. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா? சேரு சிறுகுடி நாட்டை சேர்ந்த சிறுகுடியை சேர்ந்த சேரு நினைவாக சடையம்பட்டியார் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசுத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி கொண்டு அப்போ தப்பி உட்காருங்க தம்பி, நீங்க எப்போ நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் வஞ்சி நகரத்தை சேர்ந்த ராமசேர்வை நினைவாக குமார் அவர்கள் கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கிறார். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடங்கள்.
இந்த மாநில சிறப்பு பரிசாக ஊராட்சி மன்ற தலைவர் துறை செல்வன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளை பரிசு தொகைகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா? வெளியில வாயா. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. தம்பி உள்ள யாரு போனா மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும்.
பரிசுத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வஞ்சி நகரத்திற்கு பெருமை சேர்த்திடவா, திண்டுக்கல் மாவட்டம் சிறுகுடியை சேர்ந்த சேகர் நினைவுக்குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பார்க்கிறோம் போட்டினா இதுலையா போட்டி? பரிசுத்தை பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை அப்ப சப்சிடி உட்காரு, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரரா. எங்க பார்த்து கடைசி 2 நிமிடங்க. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன.
தமிழ் கடைசி நேரம்.
மதுரை மாவட்டம் வஞ்சி நகரத்தைச் சேர்ந்த ராம சேர்வை நினைவாக குமார் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலையை எப்படியும் பிடித்து பரிசுத்தை திண்டுக்கல் மாவட்டத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் ஒரே நோக்கத்தோடு திண்டுக்கல் மாவட்டம் சிறுகுடியை சேர்ந்த சேகர் நினைவு குழு வீரர்கள் சடையன்பட்டி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசுத்தை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. காளையா காளையர்களா, மதுரை மாவட்டமா வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம். எங்க மாற்றுவோம் போட்டினா இதுலையா போட்டி? பரிசுத்தை பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிறுகுடியை சேர்ந்த சேகர் நினைவுக்குழு தலைவர் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போராட்டத்தில் மதுரை மாவட்டம் வஞ்சி நகரத்தை சேர்ந்த ராம சேர்வை நினைவாக குமார் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
சிறப்பாக திருக்குடி சேகர் நினைவாக சடையம்பட்டி என்பதற்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். மகளிர் சேர்ந்து கீழே என்ன சொல்ற? தயவு செய்து எல்லாம் வெளியேறுங்க.
ஸ்டேஜுக்கு கீழே பயங்கி உட்கார்ந்துருக்கிறதா மேற்கொண்டு ஸ்டேஜ் சரிஞ்சிச்சுன்னா போச்சு. அண்ணே கொஞ்சம் வாங்க, எல்லாரும் வாங்க. அண்ணே எல்லாரும் வந்துருங்க, கோச்சுக்கிறாதீங்க. அண்ணே வந்துருங்க, உட்கார்றத.